இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நாம் ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி நான்காம் ஞாயிறை சிறப்பிக்கிறோம். கார்லோஸ் என்கின்ற ஒரு குருவானவர், சேசு சபையை சார்ந்தவர். அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். I am collecting the rainbows, நான் வானவில்லை சேகரிக்கிறேன் என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் இப்படியாக ஒரு கதையை சொல்லுகிறார். மிகவும் பின்தங்கிய ரிமோட்டட் வில்லேஜ், பின்தங்கிய ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு மனிதர் நகரத்துக்கு வருகிறார். நகர்ப்புறத்துக்கு வருகி வந்து அவர் பார்க்கிற போது அவருக்குள் ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. என்ன குழப்பம் என்றால், கிராமத்திலே ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதியிலே வாழ்ந்த அவருக்கு இங்கே எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் மக்கள் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள், கூட்டம் கூட்டமாக இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் நான் தொலைந்து போனால் என்னை நான் எப்படி கண்டுபிடிப்பது? கேட்பது கொஞ்சம் நகைச்சுவையாக இருக்கிறது. கதை இப்படியாகத்தான் எழுதுகிறார். இந்த கூட்டத்தில் நான் தொலைந்து போனால் என்னை நான் எப்படி கண்டுபிடிப்பது என்று சொல்லி, ஆக அப்படியாக அந்த குழப்பத்தில் இருக்கிறான். அந்த நாள் முடிகிறது, இரவு வருகிறது, படுக்கச் செல்லுகிறான். அவன் தங்குகிற அதே இடத்துல நிறைய பேர் தங்குகிறார்கள். மீண்டும் அவனுக்கு குழப்பம். நான் தூங்குகிற போது நான் தொலைந்து போனால் என்னை நான் எப்படி கண்டுபிடிப்பது? எனவே அவன் தன்னுடைய கையிலே ஒரு பலூனை அவன் கட்டிக்கொள்கிறான். காலையில் எழுந்திருக்கிற போது இதுதான் நான் என்று நான் கண்டுபிடிப்பதற்கு எனக்கு ஏதோ அடையாளம் இருக்க வேண்டும். இந்த பலூனை பார்த்து, ஓ இதுதான் நான் என்று நான் கண்டுபிடிக்க முடியும் என்று சொல்லி அவன் பலூனை கட்டி கொண்டு படுத்து கொள்கிறான். பக்கத்தில் இருக்கிறவர்கள் இவன் செய்வதை பார்க்கிறான். உறங்குகிற போது ஏன் இவன் தன்னுடைய கையிலே பலூனை கட்டி கொள்கிறான், ஏதோ மூடத்தனமாக இருக்கிறேன்னு சொல்லி அவனுக்கு அவனை அறியாமலேயே அவன் உறங்குகிற போது அவனுடைய கையில் இருக்கக்கூடிய பலூனை எடுத்து கழட்டி இன்னொருவன் தன்னை தன்னுடைய கையிலே கட்டி கொள்கிறான். காலை விடுகிறது, எழுந்து பார்க்கிறான், தன்னுடைய கையிலே பலூன் இல்லை. மீண்டும் அவனுக்கு குழப்பம் வந்து விடுகிறது. இன்னொருவனுடைய கையிலே பலூன் இருக்கிறது, என்னுடைய கையிலே பலூன் இல்லை, நான் யார்? பலூன் இல்லாத நான் நானா, அல்லது பலூன் இருக்கக்கூடிய அவன்தான் நானா என்று சொல்லி கன்ஃபியூஷன் ஆகிறான், குழப்பம் அடைகிறான்.
பலூன் இல்லாத நான் நான் இல்லை என்றால் அப்போ நான் யார்? பலூன் இருக்கிற அவன்தான் நான் என்றால் நான் யார்? எப்படியாக அவன் குழம்பி போயிருக்கிறான். எப்படியாக அந்த கதை முடிகிறது. பிரியமான, இன்றைக்கு நம்மில் பல பேர் கூட நாம் யார், நான் யார் என்ற மிக தெளிவான ஒரு பார்வையில் சிந்தனையில் இல்லாமல் இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. பல்வேறு நிலைகளிலே நாமும் கூட குழம்பி போயிருக்கிறோம். நிறைய பலூன்களை நம்முடைய கையிலே அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கட்டி கொண்டிருக்கிறோம். இதுதான் நான் என சொல்லி உண்மையான நான் தொலைத்து ஒரு போலியான நான் என்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எடுத்துக்காட்டாக நமக்கென ஒரு பலூன் இருக்கிறது, அது ஜாதி பலூனாக இருக்கிறது. அப்போ நான் யார் என்றால் நான் இந்த ஜாதியை சார்ந்தவன். எனக்கென ஒரு பலூன் இருக்கிறது, அது மொழியை சார்ந்த ஒரு பலூன். நான் இந்த மொழியை சார்ந்தவன். நான் யார் என்றால் இந்த மொழியை சார்ந்தவன். எனக்கென ஒரு பலூன் இருக்கிறது, நான் இந்த இடத்தை சார்ந்தவன். நான் யார் என்று கேட்டால் நான் இந்த இடத்தை சார்ந்தவன். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பலூன்களை கட்டிக்கொண்டு நான் இதுவா அதுவா அதுவா என்று சொல்லி முடிவிலே நான் யார் என்று தெரியாமல் ஒரு குழம்பி போய் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிறைய பலூன்களை நாம் கட்டிக்கொண்டு இதுவா அதுவா என்று சொல்லி ஒரு குழப்பமான நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, உண்மையில் நாம் யார், உண்மையில் நான் யார் என்ற ஒரு விடை நமக்கு தெரியுமா? ஒவ்வொருவரும் இங்கே இருக்கிறவர்கள் நீ யார் என்று யாராவது உங்களை கேட்டால் என்ன பதில் நம்மால் சொல்ல முடியும்? அதிகபட்சம் நாம் என்ன சொல்லுவோம்? நம்முடைய பெயரை சொல்லுவோம். பெயரை தாண்டி நாம் யார் நமக்கு தெரியல. அல்லது இன்னும் கொஞ்சம் அதிகபட்சமாக நான் இன்னாருடைய மகன் மகள் என்று சொல்ல முடியும், அல்லது இன்னாருடைய மனைவி கணவன் என்று சொல்ல முடியும். அதை தாண்டி நான் யார்? இன்னும் கொஞ்சம் அதிகபட்சமாக சென்றால் நான் இந்த ஊரை சார்ந்தவன், இந்த பகுதியை சார்ந்தவன், அந்த இடத்தை சார்ந்து இந்த இடத்தை தாண்டி நான் யார் எனக்கு தெரியல. ஆக நம்முடைய நான் யார் என்ற கேள்விக்கு ஒரு சில பதில்கள் தான் நம்மிடம் இருக்கின்றன. அதை தாண்டி நாம் என்ன வைத்திருக்கிறோம், என்னை பற்றி என்ன தெரிந்து வைத்திருக்கிறோம், என்னை பற்றி நான் என்ன புரிந்து வைத்திருக்கிறேன் என்று நாம் யோசிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். நான் யார் என மக்கள் சொல்லுகிறார்கள். பிரியமான இன்றைய வாசகங்கள் ஒரு நான்கு செய்திகளை கொடுப்பதாக பார்க்கிறேன்.
மிக குறிப்பாக நற்செய்தி வாசகம் ஒரு நான்கு சிந்தனைகளை நாம் கொடுப்பதாக பார்க்கிறேன். இந்த முதல் சிந்தனை ஆண்டவர் இயேசு கேட்கக்கூடிய கேள்வி. ஆண்டவர் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு வருகிறார். செசரியா என்பது ஒரு பகுதி. ஏரோது கிரேட், பெரிய ஏரோது வாழ்கிற போது ஒரே பகுதியாக இருந்த இடம். அவன் அவனுடைய இறப்புக்கு பின்பு நான்கு பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. அதில் நான்கு இடங்களுக்கு நான்கு பிள்ளைகள் அவர்கள் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார்கள். இந்த செசாரியா என்கிற பகுதிக்கு பிலிப்பு என்பவன் ஆட்சி செய்கிறான். பிலிப்பு என்பவன் இருக்கிறான். எனவே அந்த இடத்தை பிலிப்பு செசாரியா என்று அழைக்கிறார்கள். அந்த பகுதிக்கு இயேசு வருகிறார், மக்கள் வருகிறார்கள், சீடர்கள் இருக்கிறார்கள். அப்போது இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து கேட்கிறார், மக்கள் நான் யார் என சொல்லுகிறார்கள்? பிரியமானவர்களே, இயேசு இந்த கேட்ட கேள்விக்கு இயேசுக்கு பதில் தெரியல என்பது கிடையாது. இயேசுக்கு நன்றாகவே தான் யார் என்று அவருக்கு தெரியும். தன்னை பற்றி குழம்பிய நிலையிலே இந்த கதையில் வரக்கூடிய நான் யார் என்று எனக்கு தெரியல என்று அவன் விழித்தது போல முழித்தது போல இயேசுக்கு அந்த பிரச்சனை இல்லை. இயேசுக்கு நன்றாக தெரியும் இயேசு யார் என்று சொல்லி. ஆனாலும் இந்த கேள்வியை கேட்கிறார், என்னை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு நாம் அடிக்கடி கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி இதுதான், நான் யார் என்று மக்கள் நினைக்கிறார்கள். நமக்கென்ன ஒரு இமேஜ் இருக்கும், நான் என்னை பற்றி வைத்திருக்கக்கூடிய ஒரு பிம்பம் இருக்கும். இந்த பிம்பம் தான், இந்த இமேஜ் தான் மக்களும் நினைக்கிறார்கள் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். நான் எவ்வளோ நல்லவன் தெரியுமா அப்படி நான் என்ன நம்புவேன் அப்படின்னு சொல்லி நான் என்ன நினைப்பேன். ஆனால் மக்கள் அப்படி நினைக்கிறார்களா நினைக்கிறார்களா என்பதுதான் கேள்வி. நான் நினைப்பது போலவே மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். நான் என்னை நல்லவன், என்னை உயர்ந்தவனாக நான் நினைப்பது போல மக்களும் என்னை பற்றி அப்படியாகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்து நாம் ஏமாந்து போகிறோம். உண்மையில் அப்படி அல்ல. ஆண்டவர் இயேசு என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்ற அந்த கேள்வியை கேட்பது போல இன்றைக்கு நாம் சுய ஆய்வு செய்ய வேண்டும். சுய பரிசோதனை எப்போதுமே மிக நல்லது. நம்மை ஆய்வு செய்வது எப்போதுமே நல்லது. அப்படி என்றால் முதல் செய்தி இதுதான், நாம் எந்த அளவுக்கு மற்றவர்களுடைய விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். மற்றவருடைய ஒப்பீனியனை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறோம். மற்றவர்கள் நம்மை பற்றி சொல்வதற்கு நாம் எந்த அளவுக்கு அனுமதி கொடுக்கிறோம். மற்றவர்கள் நம்மீது வைத்திருக்கக்கூடிய கருத்துக்களை அல்லது எண்ணங்களை, அவர்களுடைய சிந்தனைகளை, நம்மை பற்றி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை நாம் சொல்வதற்கு அனுமதிக்கிறோம்.
யாராவது நம்மை பார்த்து நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, அப்படி இருக்கிறீங்க, இதை கொஞ்சம் மாற்றிங்க என்று சொன்னால் நமக்கு உடனே என்ன வரும்? எனக்கு இப்போ கோபம் தான் போகுது. என்ன கோபம் வரும்? கொஞ்சம் மாற்றிக்கிங்க, இது கொஞ்சம் இப்படி கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் எல்லோருக்குமே. ஏனென்றால் நாம் அதை விரும்புவது இல்லை. எனக்கு தெரியுங்க நான் எப்படி இருக்கணும், நான் எப்படி பேசணும் எனக்கு தெரியும், என்னை பற்றி எனக்கு தெரியும். நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கள் வீட்டுக்குள்ளேயே கணவன் மனைவிக்கிடையே கூட இது எனக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பிரியமானவர்களே, எந்த அளவுக்கு நம்மை ஆய்வுக்கு உட்படுத்த அனுமதிக்கிறோம், எந்த அளவுக்கு நம்முடைய தவறுகளை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் நம்மை நம்மை அனுமதிக்கிறோம். பிரியமானவர்களே, எப்போது முன்னேற்றம் கிடைக்கும் தெரியுங்களா? எப்போது வாழ்க்கையில் நாம் ஒரு படி மேலே உயர முடியும் என்று உயர முடியும் என்றால் எப்போது நாம் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை வருகிற போது நாம் வாழ்க்கையிலே முன்னேறுவோம். நாம் எப்போது அடுத்தவர் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோமோ அப்போது நாம் நம்முடைய தவறுகளை தெரிந்து கொள்வதற்கும் திருத்திக் கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பு அளிக்கும். இல்லை என்றால் நாம் நம்முடைய தவறுகளிலேயே வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் நாம் நினைத்து கொண்டிருப்போம், நான் நூறு நூற்றுக்கு நூறு நல்லவனாக இருக்கிறேன். பிரியமானவர்களே, முதல் செய்தி இதுதான். இயேசுவை போல என்னை மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கேட்டு தெரிந்து கொண்டது போல இன்றைக்கு நமக்கு அந்த தைரியம் இருக்கிறதா? அந்த வலிமை இருக்கிறதா? அந்த ஆற்றல் இருக்கிறதா? அந்த ஓப்பன்னஸ் இருக்கிறதா? திறந்த மனம் இருக்கிறதா? தவறுகளை திருத்திக் கொள்ள, தவறுகளை ஏற்றுக்கொள்ள, விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள நமக்கு அந்த மனப்பக்குவம் இருக்கிற போது நாம் இன்னும் ஒருபடி மேலாக செல்ல முடியும். எடுத்த மாத்திரத்திலேயே எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாம் தெரியும் என்று நாம் அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய காரியங்களை, சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் தடுக்கிறோம் என்றால் ஒருபோதும் நாம் நம்முடைய தவறுகளிலிருந்து விடுபோ விடுபடப் போவதில்லை. நாம் தவறுகளை திருத்திக் கொள்ளப் போவது இல்லை. எப்போதுமே தவறுகளை திருத்திக் கொள்கிறவர்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வருகிறார்கள். தவறுகளை விட்டுவிட்டு சரியானவற்றை மேற்கொள்கிற போது அவர்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வருகிறார்கள். இல்லை என்றால் தவறுகளிலேயே நாம் மீண்டும் மீண்டும் விழுந்து நாம் தோல்விகளை அடைய வேண்டியிருக்கிறது. ஆக இயேசு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய முதல் செய்தி இன்றைக்கு, உங்களுக்கு உங்களை பற்றி தெரிந்து கொள்ள தைரியம் இருக்கிறதா? என்னை போல தைரியமாக என்னை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கேட்பதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? முதல் செய்தி, சுய ஆய்வு நமக்கு வேண்டும். பாருங்க, நாம் பயன்படுத்தக்கூடிய பல பொருட்களையும் கூட அடிக்கடி நாம் சுத்தம் செய்கிறோம்.
நம்முடைய சைக்கிள் ஆகட்டும், நம்முடைய பைக்காக இருக்கட்டும், நம்முடைய காராக இருக்கட்டும், சர்வீஸ் பண்ணுறோம். அதுதான் சுய ஆய்வு, தூய்மைப்படுத்திக் கொள்வது, சுத்தப்படுத்திக் கொள்வது. பிரியமான, அதுபோல் நாம் நாம் சுய ஆய்வு செய்கிற போதுதான் நம்மை சுத்தப்படுத்திக் கொள்ள முடியும். ரெண்டாவது செய்திக்கு செல்வோம். மக்கள் சொன்ன பதில். மக்கள் இயேசுவை பற்றி என்ன நினைச்சாங்க? இன்னைக்கு பூசையில் இந்த நற்செய்தியை நாம் படித்தோம். நீங்கள் நான் கேள்வி கேட்டால் ஏதோ ஏதோ கேட்ட போல முடிச்சு நிற்கிறீங்க. இயேசுவை பற்றி மக்கள் என்ன சொன்னார்கள்? ஒன்று, திருமுழுக்கு யோவான் எனவும் எலியா எனவும் சொன்னார்கள். இயேசு திருமுழுக்கு யோவான் கிடையாது, இயேசு எலியாவும் கிடையாது. அப்படி என்றால் மக்கள் ஏன் இயேசுவை திருமுழுக்கு என திருமுழுக்கு யோவான் எனவும் எலியா எனவும் சொன்னாங்க? உங்களை பார்த்து உங்கள் பேரை சொல்லாமல், உங்கள் ஊரை சொல்லாமல், இன்னாருக்கு இன்னார் மனைவி கணவன் அல்லது பிள்ளைகள்னு சொல்லாமல் உங்களை யாரோ ஒருத்தருடைய பேரை சொல்லி அதாங்க நீங்கள் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ம் ஏங்க, உங்களை பார்த்து வேற ஒரு பேர் சொல்லி இதாங்க நீங்கள் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? நான் அவங்க இல்லைங்க, என் பேர் இது அப்படின்னு சொல்லி உங்கள் பேர் சொல்லுவோம். தெரியாமல் சொல்லிட்டாங்க பொழுது அப்படின்னு சொல்லி நான் அவங்க இல்லை இவங்க, நான் அந் அந்த பேர் கிடையாது, என் பேர் இந்த பேர் என்று நாம் சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? சொல்லுவோம். ஏன்னா நாம் அவங்க கிடையாது. இயேசுவை திருமுழுக்கு யோவான் என்றும் எலியா என்று சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சீடர்கள் இயேசுகிட்ட சொன்னாங்க. பிரியமானவர்களே, ஏன் சொன்னாங்க அப்படி ஒரு கேள்வி வருகிறது இல்லையா? ஏன் சொன்னாங்க? இயேசு பற்றி தெரியாம அப்படி சொன்னாங்களா? பிரியமானவர்கள், இந்த ரெண்டு பேர் மிக முக்கியமானவர்கள் இயேசுனுடைய வாழ்க்கையில். எலியா, ரெண்டாவது திருமுழுக்கு யோவான். இந்த ரெண்டு பேருமே புதிய ஏற்பாட்டில் திருமுழுக்கு யோவான் வருகிறார், பழைய ஏற்பாட்டிலே எலியா வருகிறார். இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிற போது ரெண்டு பேரும் ஆதிக்க சக்தியில் இருக்கக்கூடிய, அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களை எதிர்த்தவர்களாக இருக்கிறார்கள். எலியா பழைய ஏற்பாடை பார்க்கிறோம். ஆகாபு ஈசபேல் ரெண்டு பேர், அரசன் மனைவி அரசி, ரெண்டு பேரும் போலியான இறைவாக்கினர்களோடு ஒன்று சேர்ந்து பாகால் என்கிற கடவுளை வழிபடச் சொல்கிறார்கள். யாவே கடவுளை விட்டுவிட்டு பாகால் கடவுளை வழிபடச் சொல்கிறார்கள். எலியா அதை கண்டிக்கிறார். இது தவறு, உண்மையான கடவுள் இருக்க நீங்கள் போலியான கடவுளை வழிபடுகிறீர்கள். அங்கே போட்டியெல்லாம் நடக்குது தெரியலைங்களா? காணிக்கை வைப்பாங்க, பலி பொருளை வைப்பாங்க. யா எந்த கடவுள் அந்த பலி பொருளை எரித்து அதை ஏற்றுக்கொள்கிறாரோ அந்த கடவுள் தான் உண்மையான கடவுள் என்று சொல்லி எலியா போட்டியெல்லாம் வைப்பார். அரசனுக்கு எதிராக, போலியான இறைவாக்கினருக்கு எதிராக. அந்த போட்டியிலே யாவே கடவுள் தான் உண்மையான கடவுள் என்று சொல்லி எலியா நிரூபிப்பார்.
அரசனுக்கும் அரசிக்கும் போலியான இறைவாக்கு எதிராக அங்கே எலியா குரல் கொடுப்பார். அரசிக்கு எதிராக அவர் சொல்லுவார், அரசனுக்கு எதிராக அவர் சொல்லுவார், நீங்க தப்பு பண்றீங்க, மக்களை ஒழுங்கா வ- வழி நடத்த மாட்டீங்க என்று அதிகாரத்தில் இருக்கிறவருக்கு எதிராக எலியா அங்கே முழக்கமிடுகிறார் பழைய ஏற்பாட்டில். அது மட்டுமல்ல, யூத மக்களுடைய நம்பிக்கை என்னவென்றால், எலியா மரிக்கல, சாகல, அவர் மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டார், சாகாமலே எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்ப யூத மக்களுடைய நம்பிக்கை என்னன்னா, மெஸ்ஸியா வருவதற்கு முன்னாடி யார் வருவாங்க? எலியா வருவார். எலியா வந்து மக்களை ஆயத்தப்படுத்துவார். மெஸ்ஸியா வருவதற்கு முன்னாடி எலியா வர வேண்டும் என்று யூத மக்கள் நம்பிட்டு இருந்தாங்க. அப்போ இயேசு வந்து அதிகாரத்தில் இருக்கிறவர்களை உங்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்லுகிறார், ஏழை மக்களுக்கு வாழ்வு கொடுக்கிறார், எலியாவை போலவே போதிக்கிறார், அதிகாரத்தில் உள்ளவர்களை அவர்கள் தவறு என்று சுட்டி காட்டுகிறார். அப்போ எலியா, பழைய ஏற்பாட்டில் இருந்த எலியா யாருக்கு முன்னாடி வர வேண்டும்? மெஸ்ஸியாவுக்கு முன்னாடி வர வேண்டும். இயேசுவும் அதுதான் பண்ணிட்டு இருக்காரு. ஒருவேளை இவர் யாராக இருக்கலாம்? எலியாவாக இருக்கலாம். மெஸ்ஸியா இன்னும் வரல. யூத மக்கள் என்றைக்கும் கூட மெஸ்ஸியா வந்த போல அவர்கள் ஏற்றுக்கல. இன்னும் கூட அவங்க காத்துன்னு இருக்காங்க, இன்னும் மெஸ்ஸியா வரல, மெஸ்ஸியா வருவார் என்று இன்றும் கூட யூத மக்கள் காத்து கொண்டிருக்கிறார், மெஸ்ஸியா வரணும் என்று சொல்லி. ஆக அவர்கள் எலியா வந்த பின்னாடி தான் மெஸ்ஸியா வருவார். இன்னும் மெஸ்ஸியா வரல, ஆனால் எலியா வந்துட்டார். அது யாரு? இயேசு. ஏன் இயேசு சொன்னாங்க? எலியாவை போல அவர் போதிக்கிறார், எலியாவை போல மக்களை கண்டிக்கிறார், தவறுகளை திருத்துகிறார், அதிகாரத்தில் உள்ளவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறார். எனவே இவர்தான் எலியாவாக இருக்க வேண்டும் என்று மக்கள் இயேசுவை எலியாவாக பார்த்தாங்க. அதனால் எலியா என்று சொன்னார்கள். அப்ப திருமுழுக்கு யோவான் யார்? திருமுழுக்கு யோவான் இயேசு வருவதற்கு முன்னாடி இயேசுவை பற்றி, மெஸ்ஸியாவை பற்றி போதித்தார். இவர் கூட ஏரோதை தவறு செய்கிற போது, ஏரோதியால் தவறு செய்கிற போது மிக வன்மையாக வெளிப்படையாக திட்டுகிறார், சாடுகிறார். நீங்க தப்பு பண்றீங்க, ஒரு அரசனுக்குண்டான அரசிக்குண்டான ஒரு நிலையில இருந்து நீங்கள் மக்களை வழி நடத்தலை, நீங்கள் இன்னாருடைய மனைவியை வைத்திருக்கிறீங்க என்று சொல்லி தவறை சுட்டி காட்டுகிறார். விரியன் பாம்பு குட்டிகளே என்று சொல்லி மத தலைவர்களை திட்டுகிறார். ஏற்கனவே மரத்தின் கீழ் கோடாரி வைத்தாயிற்று, உங்களுக்கு அழிவு இருக்கிறது என்று சொல்லி மக்களை திட்டுகிறார். மனமாறுங்கள் என்று சொல்லுகிறார். ஆக மிக வன்மையாக கோபமாக அந்த மக்களுடைய பாவ வாழ்க்கையை அவர் சாடுகிறார். இயேசு அதைத்தான் சொல்கிறார். அன்பாக பேசினார். அதே சமயத்தில் மனம் மாறாதவர்களுக்கு உங்களுக்கு ஐயோ கேடு, பரிசேயர் உங்களுக்கு ஐயோ கேடு, மறைநூல் அறிஞர் உங்களுக்கு ஐயோ கேடு என்று இயேசுவும் திருமுழுக்கு யோவானை போலவே அவர் சொல்கிறார். அது மட்டுமல்ல, யோவான் பாலை நிலத்தில் இருக்கிறார், எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்கிறார், குடும்பம் கிடையாது, திருமணம் செய்து கொள்ளவில்லை, அவர் எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்கிறார். இயேசுவும் திருமணம் செய்து கொள்ளவில்லை, எலியா எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்கிறார். திருமுழுக்கு யோவானுக்கு சீடர்கள் இருந்தாங்க, அதே போல் இயேசுவுக்கும் இங்கே சீடர்கள் இருக்கிறாங்க. ஆக ரெண்டு பேரும் ஒன்றாக இருக்கிறார்கள். ஒருவேளை இவர் இன்னொரு திருமுழுக்கு யோவானாக இருக்கலாம் என்று மக்கள் அப்படியாக திருமுழுக்கு யோவான் எலியா என்று சொல்லி இயேசுவை சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, இங்கிருந்து ஒரு செய்தி எடுத்துக்கொள்ளலாம். இயேசுவை பற்றி மக்கள் சொன்னது சரியான பார்வை இல்லை. இயேசு இறைமகன், இயேசு கடவுளுடைய மகன், அதை மறந்துட்டாங்க. திருமுழுக்கு யோவான் எலியா என்று தான் அவர்கள் பேசிக்கொண்டார்கள். சில சமயத்தில் நாம் அடுத்தவர்கள் நமக்கு தரக்கூடிய ஒப்பீனியன், நம்மை பற்றி மற்றவர் தரக்கூடிய ஒப்பீனியன் சரியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அடுத்தவர்கள் நம்மை பற்றி மிக சரியாகத்தான் கணக்கீடு செய்திருப்பார்கள் என்ற அவசியம் இல்லை. நம்மை பற்றி மிக சரியாக புரிந்து கொண்டிருப்பார்கள் என்ற அவசியம் இல்லை. ஏனென்றால் இயேசுவை அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. சில சமயத்தில் நமக்கு மிகப்பெரிய வருத்தம், மனபாரம், என்னை பற்றி சரியாக யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க, என்னை பற்றி சரியாக என்னை புரிந்து கொள்ளவில்லை, என் மனைவி கூட என்னை சரியாக புரிஞ்சிக்கல, என் கணவன் கூட என்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை, என்னுடைய பிள்ளைகள் கூட என்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை, என்ன அன்பு, என்ன உறவு, என்னை சரியாக புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. வாழ்க்கையில் எல்லோரும் நம்மை நூறு சதவீதம் சரியாக புரிந்து கொள்வார்கள் என்று நாம் எதிர்பார்ப்பதும் நியாயமில்லை. அதற்காக வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நாம் சுய ஆய்வு செய்ய வேண்டும் ஒன்றுதான். அதற்காக அதே சமயத்தில் அடுத்தவர்கள் நாம் இல்லாததையும் பொல்லாததையும் நம்மை பற்றி சொல்கிற போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. நம்மை பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும். நாம் யார் என்பதை தெரிந்திருக்க வேண்டும். மற்ற சொல்வதற்கெல்லாம் நாம் வருத்தப்படுவதோ அல்லது கோபப்படுவதோ தேவையில்லாத ஒன்று. நீங்கள் சரியில்லைங்க, நீங்கள் மோசமானவங்க, நீங்கள் தவறானவர்கள், நீங்கள் இப்படி, நீங்கள் அப்படி, உங்கள் குடும்பம் அப்படி என்று மற்றவர்கள் நம்மை பற்றி சொல்லக்கூடிய விமர்சனங்களை எல்லாம் நாம் சரி இல்லாத போது அதை நினைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அதுதான் சரியான சுய ஆய்வு. ஐயோ இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி பேசிட்டாங்களே, வருத்தப்படுவது சுய ஆய்வு இல்லை. அது வளர்ச்சிக்கு நம்மை கொண்டு போகாது, முன்னேற்றத்துக்கு கொண்டு போகாது, அது இன்னும் நம்மை பின்னுக்கு தள்ளும். ரெண்டாவது செய்தி, இயேசுவை பற்றி மக்கள் சரியாக சொல்லலை, இயேசு அதை பற்றி கவலையும் பட் அப்படி சொல்லிட்டாங்களா, நான் எவ்வளோ புதுமை பண்ணேன், எவ்வளோ அற்புதங்கள் பண்ணேன், இன்னும் என்னை இயேசுன்னு புரிஞ்சிக்கலையா, கடவுளுடைய மகன் புரிஞ்சிக்கலையா, அப்படியெல்லாம் இயேசு கவலைப்படுறதாக தெரியவில்லை. நாமும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நம்மை பற்றி நமக்கு உண்மையாக தெரிந்தால் அது போதும்.
ஊர் உலகம் சொல்வதற்கெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருந்தால் அவர் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். நாம் வாழ்க்கையில முன்னுக்கு வர இயலாது. மூன்றாவது அந்த பகுதியில் வரக்கூடிய செய்தி என்னவென்றால், இயேசுவினுடைய கேள்விக்கு பேதுரு பதில் சொல்லுகிறார். அந்த பேதுருடைய பதிலுக்கு இயேசு கண்டனம் தெரிவிக்கிறார். நான் யார் என்று நீங்க சொல்றீங்க என்று இயேசு கேட்கிறார். பேதுரு உடனடியாக என்ன சொல்றாரு? மெஸ்ஸியா என்று சொல்கிறார். சரியான பதில், சரியான பதில். இயேசு மெஸ்ஸியா, சரியான பதில். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், இயேசு சொல்லுகிறார், இதை யாருக்கும் சொல்லாதீங்க, மானிட மகன் துன்பப்பட வேண்டும், அவர் காட்டி கொடுக்கப்பட வேண்டும், சிலுவையிலே அறையப்பட வேண்டும், மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழ வேண்டும் என்று சொல்லுகிற போது பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே அது நடக்கக்கூடாது, அப்படி உமக்கு வரக்கூடாது. அப்படி என்றால் பேதுரு நினைத்திருந்த மெஸ்ஸியா யார்? மெஸ்ஸியாவை பற்றி பேதுரு என்ன நினைச்சிருந்தாரு? மெஸ்ஸியா துன்பப்படக்கூடாது, சிலுவை சுமக்கக்கூடாது, நம்முடைய மீட்புக்காக மரிக்கக்கூடாது, மூன்றாம் நாள் உயிர்க்கக்கூடாது என்றால் பேதுரு மனசில் வச்சிருந்த மெஸ்ஸியா யாரு? அப்போ பேதுருவுக்கு மெஸ்ஸியாவை பற்றிய புரிதல் இல்லை. அவர் வேறொரு புரிதல் வைத்திருக்கிறார். அவர் என்ன புரிதல் என்றால், ரெண்டு பேரை மனசுல வச்சு பேசுகிறார் பேதுரு. ஒன்று அகஸ்து சீசர், அகஸ்து சீசர் அவரை மனதில் வைக்கிறார். இன்னொன்று தாவீதை மனதிலே வைக்கிறார். இந்த ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் என்றால், மெஸ்ஸியா என்றால் அனாயிண்டட், அபிஷேகம் செய்யப்பட்டவர். பழைய ஏற்பாட்டிலே அபிஷேகம் செய்யப்பட்ட மன்னர்களுள் மிக வலிமையான போர் திறமை வாய்ந்த எல்லா நாடுகளையும் எதிர்த்து வெற்றி கண்ட மன்னன் ஒரே மன்னன் யார்? தாவீது அரசன். ஆக அனாயிண்டட் மெஸ்ஸியா என்றால் அபிஷேகம் செய்யப்பட்டவர். இயேசு அபிஷேகம் செய்யப்பட்டவர். அப்ப இந்த இயேசு யாரை போல இருக்க வேண்டும்? தாவீது போல இருக்கணும். தாவீது தோற்கவே இல்லை. தாவீது எல்லாரையும் ஜெயிச்சாரு, எல்லா நாடுகளையும் கைப்பற்றினாரு. அப்ப இயேசு யாரை போல இருக்க வேண்டும் என்று பேதுரு விரும்புகிறார்? தாவீதை போல இருப்பார், வலிமையான வீரராக இருப்பார், ரோமை ஆட்சி இங்கிருந்து ஒழித்து விடுவார். அப்படிப்பட்ட ஒரு இயேசுவை தான் பேதுரு சொல்றார், நீ மெஸ்ஸியா, வீரம் உள்ள வலிமையானவனாக இயேசு இருப்பாரு, அரசனாக இருப்பாரு என்ற புரிதலோடு அவருடைய திட்டத்துக்கு நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும். கடவுளுடைய திட்டத்துக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். ஏன் திட்டத்தின்படி கடவுள் செயல்படணும் கிடையாது. நான் நினைக்கிற போல கடவுள் செயல்பட வேண்டும் கிடையாது. நிறைய சமயத்தில் நாம் அப்படியாகத்தான் நினைக்கிறோம். என் விருப்பத்தின்படி கடவுள் செயல், நான் இதை கேட்டால் கடவுள் கொடுத்துடணும், இதை ஜெபம் பண்ண கடவுள் கொடுத்துடணும். பிரியமானவர், அப்படி அல்ல. கடவுளுடைய திட்டத்தின்படி நான் செயல்பட வேண்டும். இயேசு அதான் சொல்றாரு, ஆண்டவரே தந்தையே, என் விருப்பம் அல்ல உம்முடைய விருப்பத்தின்படியே எனக்கு ஆகட்டும். மாதா அதான் சொல்கிறாங்க, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும், என் விருப்பம் கிடையாது. ஸோ மூன்றாவது செய்தி, எந்த அளவுக்கு என் வாழ்க்கையில் கடவுளுடைய திட்டத்தின்படி நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். இறுதியாக பிரியமானவர்களே, நம்முடைய கடவுள் நமக்காக துன்பப்படுகிற கடவுள், நமக்காக துன்பப்படுகிற கடவுள், அரசவையில் உட்கார்ந்து கூட ஆட்சி செய்கிற கடவுள் அல்ல, நமக்காக துன்பப்படுகிற கடவுள். சாக்ரிஃபைஸ், அர்ப்பணம், தியாகம். ஆக இந்த கடவுளில் தியாகமுள்ள கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். தியாகமுள்ள கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் இந்த இயேசுவை என் கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்றால், என் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அடுத்தவர்களுக்காக துன்பப்பட, கஷ்டப்பட, அடுத்தவர்களுக்காக நான் என்னை விட்டு கொடுக்க முடிகிறது? ஆக இன்றைக்கு நாம் புரிந்து கொள்வோம், இயேசு யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அனுபவிக்க வேண்டும் என்றால், இந்த நான்கு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். முதல் காரியம், ஆண்டவர் இயேசு எப்படி தன்னை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினாரோ, நான் என்னை பற்றி தெரிந்து கொள்ள, சுய ஆய்வு செய்ய என்னை விட வேண்டும். ரெண்டாவது, ஊர் உலகமெல்லாம் சொல்வதற்கு வருத்தப்படாமல் என்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் நான் சரியாக செய்ய வேண்டும். மூன்றாவது, ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற நான் என்னை அர்ப்பணிக்க வேண்டும். நான்காவது, என்னுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிற போது வரக்கூடிய துன்பங்களை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொள்ள முயற்சி எடுக்க வேண்டும். இப்படி வாழக்கூடிய ஒரு செய்தி இன்னைக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். வாழ்வதற்குண்டான வல்லமையை கேட்போம்.